Hi hello வணக்கம் மக்களே, எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாரையுமே இன்றைய தினத்துல சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஸோ என்ன சொல்றது, இந்த நிகழ்ச்சியினூடாக நீங்க நிறைய ரிவ்யூஸை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அந்த வகையில இன்றைக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸைட்மெண்டான ஒரு விடயத்துக்குள்ள உங்க எல்லாரையுமே அழைத்து செல்ல தயாரா இருக்கிறேன். அந்த வகையில் இந்த கார் பைக்ல யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்கான தொகுப்பு தான் இந்த தொகுப்பு. கண்டிப்பாக தொடர்ந்து நிகழ்ச்சியோட இணைந்திருந்து பார்க்க போறீங்க. இப்போ நாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம் வாங்க. ஓகே நேர்களே, அப்படியே வந்துட்டு முதலாவது ஒரு பார்வையாளர் இங்க வந்து நிறைய டைமா விசிட் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பெயர்?
பிரசாந்த்.
ஓகே, எங்க இருந்து வாரீங்க?
நான் I'm home town is Hatton.
Okay,
Now I am working Jaffna. So
Okay okay, என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
Central finance.
Okay okay, சரி.
Yeah.
இந்த கார் பைக் எல்லாம் பார்க்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஸ்ரீலங்காவுக்கு ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிளே வராமல் இருந்துச்சு. ஸோ ரெஜிஸ்டர்ட் வாகனத்தை வச்சு மட்டும்தான் சர்வை பண்ணோம் நாம்.
ஓகே
ஸோ ஆஃப்டர் இது வெரி லாங் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி அன்ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிள் வந்திருக்கு. ஸோ இதால் நம்மளோட கண்ட்ரிக்கும் இன்கம் வரும். ஸோ எல்லாருமே ஸோ we are பீஸ்ஃபுல்லாக ஒரு ஜேர்னியை செய்கிறதுக்கு இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த அன்ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிள்ஸ்.
ஓகே, இதெல்லாம் பார்க்கும்போது வாங்கக்கூடிய மாதிரி இருக்கா?
யா, ரீசனபிள் ப்ரைஸ் தான். இந்த ரீசனபிள் ப்ரைஸ் தான் இருக்குது.
ஓகே
ஸோ இந்த மார்க்கெட் ப்ரைஸோட we can compare பண்ணும்போது it's okay, we can purchase in reasonable price.
Okay okay, reasonable ப்ரைஸ்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
Oh
ஸோ மார்க்கெட்டோட ஒப்பிடும் போதுல ஸோ இங்க நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்றதை பார்த்துருக்கீங்களா?
யா, நிறைய பேர் வந்து இந்த நிறைய பேருக்கு ஐடியாஸ் இருந்தது how can purchase அப்படின்றது. ஏன்னா எல்லாரும் இப்போ அன்ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிள் அப்படின்னோன்னா கேண்டி ஒரு கொழும்புக்கு தான் போகணும். ஸோ அந்த ஒரு டிஃபெண்டிங் ஒன்று இருந்தது.
ஓகே,
ஏன்னா ட்ராவலிங் ஸோ ஃபார், ஏன்னா போயிட்டு அங்கே போயிட்டு செக் பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு ஸோ கஷ்டப்பட்டாங்க. பட் ஆனால் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஒர்க் ஒன்றுன்னா அன்ரெஜிஸ்டர்டு இங்கேயே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி. ஏன்னா இது நான் நினைக்கிறேன் இது ஒரு first time I think in Jaffna. So very useful to all in Jaffna, not only Jaffna, in all others and Kilinochchi or and relevant Vavuniya and Trincomalee and all other places, we are getting more ideas in the workshop.
okay, Vavuniya. Yes, அவர் கண்டிப்பா சொன்னது போலே, அதாவது இப்ப நாங்க ஒரு பிராண்டான கார்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கொழும்பு அங்கால பிரதேசங்கள்ல போயிட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரியான வசதி இருந்துச்சு. பட் அதை தாண்டி இந்த விடயம் வந்து அவங்களுக்கு ஒரு மாற்றீடா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ரொம்ப நன்றி ப்ரோ.
Yeah, ரொம்ப நன்றி. Safe journey.
Okay, thank you so much.
Have a nice day. Nice to meet you.
ஓகே நேர்களே, அப்படியே வந்து நிறைய வகையான கார் வெரைட்டிஸை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாமே வந்து ப்ரைஸ் வந்து இங்கே சொல்கிறாங்க வெளியிடங்களில் ஒப்பிடுகையில். ஸோ கார் அப்படின்னு சொன்னாலே ஹை பட்ஜெட்லாம் இருக்கும். ஸோ அதை தாண்டி வந்து மார்க்கெட் ப்ரைஸ் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி அப்படின்றதாகவும், இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி உங்களுடைய முன்பதிவுகளை மேற்கொள்ளும் போது வந்து இங்கே ப்ரைஸ் வந்து ரீசனபிளான ப்ரைஸாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களுமே வந்து இங்கே இருக்கக்கூடிய பிராண்ட்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு தருணத்தை பயன்படுத்தி கொள்ள வேணும் அப்படின்னு தான் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சரி நேர்களே, தொடர்ந்தும் இங்கே என்னென்ன மாதிரியான variety of cars, motor cycles இருக்குது, அதோட ப்ரைஸ் என்ன மாதிரியான விடயங்களை தொடர்ந்தும் பார்க்கலாம் வாங்க. ஓகே மக்களே, சரி அடுத்த ஷெல்டருக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே என்னென்ன விடயங்கள் இருக்கு, என்னென்ன ப்ரைசஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
சரி, உங்களோட விடயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்றதுன்னு சொல்லிட்டீங்க.
ரைட், நாங்களும் கண்டிப்பா நாங்க வந்து ஒரியன் ஃபைனான்ஸ் இருந்த நிறுவனம் இப்ப ஜனசக்தி ஃபைனான்ஸ் மாறிட்டுது.
ஸோ மக்களுக்கு சொல்லிக் கொள்ளுங்க. ஓகே.
ஆனா இது ஒரியன் ஃபைனான்ஸும் வந்து ஜனசக்தியோட குழுமம் தான். அது முதலும் அது ஜனசக்தியோட தான்.
ஆஹா.
இப்ப நாங்கள் ஒரே நேமுக்கு வந்து சேஞ்ச் ஆயிட்டோம்.
ஓகே.
ஸோ எங்களோட ப்ராடக்ட் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லீசிங் இருக்கு. பிரதான product leasing, fixed deposit, savings, மற்றது தங்க கடன்.
ஓகே.
இந்த சேவைகளை வழங்குறோம். இப்போ இந்த வாகனங்கள் இப்போ இதுல வந்து நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இது வந்து உண்மையில நாங்கள் சேல் பண்ற இல்லை, நாங்கள் லீசிங் வசதிகளை செய்கிறோம். அதான் எங்களோட இது
சரி, அதை நான் பார்த்துட்டு இது என்ன பைக் ஷாப் ஒவ்வொன்றும் வேற வேற பிராண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அதாவது உங்களுக்கான லீசிங் பதிவுகளை வந்து நீங்க இவங்க கிட்ட மேற்கொள்ளலாம் அப்படின்றதான் அவங்க இந்த ஷெல்டரின் மூலமாக உங்களுக்கு வந்து காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்களுமே ஜனசக்தி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஜனசக்தி ஃபைனான்ஸ்
எஸ், ஜனசக்தி ஃபைனான்ஸுக்கு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய லீசிங் முற்பணங்கள் முற்பதிவுகளை வந்து இங்க நீங்க மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாம் சேர்ந்த ஒரு கையை
அதை தாண்டி தங்க கடனுமே நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஓ தங்க கடன் கொடுக்குறோம்.
எஸ், அதை தாண்டி இப்ப வெளியில பார்க்கும் பொழுது வட்டிகள் அந்த மாதிரி அதிகமா இருக்கும் இல்லையா?
ஓ இப்ப நாங்கள் எங்கட வந்து நாங்கள் கஸ்டமர் இப்ப வங்கிகளுக்கு போய் அணுக முடியாத கஸ்டமர்ஸ் கூடுதலான ஆட்களை நாங்கள் கவர்றது எங்களுடைய ஒரு தந்திரோபாயமாக இருக்கு.
உங்களோட இது என்ன மாதிரி?
அதாவது வந்து பிசினஸ் வந்து அப்படியானவர்களுக்கு தேவைப்படுது.
ஓகே
அதாவது வங்கிகளுக்கு போயும் அவர்கள் வாகன கடனோ இல்லை எதுவும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஈவன் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டா இருக்கட்டும், அவங்களுக்கு நல்ல ரேட் கிடைக்கிற இல்லை. ஸோ நாங்கள் வந்து இந்த சென்ட்ரல் பேங்கினுடைய சீலிங் ரேட்டு கிட்ட கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ அப்படியான பெனிஃபிட்டை கொடுக்கும்போது கஸ்டமர்ஸ் எங்களை தேடி வராங்க. மற்றது நாங்கள் 30 ஆண்டுகள் பழமையான வாகனங்களுக்கும் வந்து லீசிங் வசதிகளை கொடுக்குறோம். ஸோ நாங்கள் மற்ற இடங்களை கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது. ஆனால் எங்களுடைய அதாவது நன்மதிப்பான விஷயங்கள் என்றால் இப்படியான இதுதான் இருக்குது.
ஓகே, சரி, அடுத்தவங்களை குறை சாடுறதை விட்டுட்டு எங்கள்ல இருக்கிற நல்ல விஷயங்களை சொல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நல்ல விஷயங்களை சொல்லணும்.
கண்டிப்பா வாழ்த்துக்கள். நீங்களுமே வந்து உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்றேன். ஸோ ஜனசக்தி பினான்ஸை வந்து நீங்களுமே நாடிக்கொள்ளுங்க. சரி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
ஓகே நேர்களே, சரி அடுத்து வந்து ஒரு பைக் ஷோரூமுக்கு வந்திருக்கோம். ஸோ இது இவங்களோட ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொழும்புல தான். ஸோ என்ன பேர் கொழும்புல இருக்கக்கூடிய ஷாப்புக்கு?
என்னோட ஷாப் வந்து எல்ஆர் பிளாட்டினம்.
ஓகே
நாங்கள் வந்து தெஹிவல தான் இருக்கு.
சரி, எல்ஆர் பிளாட்டினம் அப்படின்ற ஷாப் வந்து கொழும்புல தான் அவங்களோட ஷோரூம் இருக்கு. ஸோ யாழ்ப்பாணத்துல முதல் முறையா அவங்க காட்சிப்படுத்திருக்கிறாங்க. ஸோ நிறைய வகையான பைக்ஸ் எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த வகையில இப்ப என் முன்னாடி இருக்கிற பைக்கோட டீடைல்ஸ் அண்ட் இதோட மாடல் என்ன அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லுவாரு. ஸோ சொல்லுங்க அண்ணா.
இது வந்து MT9.
Okay
இது வந்து ரெஜிஸ்டர்ட் பைக்.
சரி,
இந்த பைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது பைக்கில். குயிக் ஷிஃப்டர்ஸ், மற்றது மோடிஃபைட் பார்ட்ஸ். சொல்ல போனால் நல்லா பெஸ்ட் பைக் ஒன்று தான் இது.
ஓகே ஓகே
2020 மாடல்.
ஓகே, 2020ல வந்த மாடல். பிரைஸ் என்ன மாதிரி?
இது ப்ரோ 50 லேக்ஸ் மாதிரி வரும்.
விலங்கையில 50 லேக்ஸ்.
50 லேக்ஸ், 50 லட்சம்.
அப்பா, ஏன் அந்த விலைக்கு என்ன விடயம் இருக்கு?
சொல்ல போனால் ஸ்ரீலங்கால ரெஜிஸ்டர்ட் பைக்ஸ் குறவு. ஜப்பான் இது கொண்டாட முடியாது. அப்போ இது லிமிடெட் பைக்ஸ் தான்.
ஆஹா,
இதே நீங்க ஜப்பான்ல வாங்குறதுனால இதே கூட பிரைஸ் தான் போகும் உங்களுக்கு. அப்படி சொல்ல போனா ஸ்ரீலங்கால சீப் எடுக்கலாம்.
இருந்தாலுமே நிறைய பேர் இது வாங்குறவங்களுமே இருக்காங்க இல்லையா?
ஆமா, இப்போ பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால வந்து இப்போ ஹை கெப்பாசிட்டி வந்து இப்போ நல்லா ஒரு வேற லெவல்ல இளைஞர்கள் மத்தியில வந்து நல்லாவே மூவ் ஆகுது.
எஸ். சரி நேயர்களே, அடுத்து வந்து என்ன பைக் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இதோட பிரைஸை ஃபர்ஸ்ட் கேட்டுறலாம். என்ன பிரைஸ் ப்ரோ?
இது 50 லேக்ஸ் மாதிரி வரும்.
ஓகே, இதுவுமே 50 லேக்ஸ் தான். சரி, இதோட டீடைல்ஸ் அண்ட் இதோட மாடல்ஸ் பற்றி சொல்லுங்க.
இந்த பைக் எடுத்தீங்கன்னா Triumph 1050,
okay,
2016 model, blue frame. இதுல சசி வந்து ப்ளூ கலர்ல பார்க்கலாம் உங்களுக்கு.
ஆஹா,
One and only bike in Sri Lanka.
Okay, இது ஒரு ஒன்றுதான் இருக்கு ஸ்ரீலங்காலே.
ஒன்று தான் இருக்கு இதுல, ஒன்று தான்.
அதானே பார்த்தேன், ஏன்டா இந்த பிரைஸ் அப்படின்னு சொன்னா இந்த பைக்கை தவிர வேற யார்கிட்டயுமே இந்த பைக் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலதான் பிரைஸ் வந்து இவ்வளவு இருக்கு. அதாவது ஒரு விடயத்துக்கு கேள்வி அதிகம் அப்படின்னும் பொழுது பிரைஸுமே அதிகமா இருக்கும். அந்த வகையில வந்து இது 50 லேக்ஸ் அப்படின்னும் பொழுது ரொம்பவுமே என்ன சொல்ற யுனிக்கா இருக்குது, அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
இந்த பைக் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல ஸ்பெஷல் எடிஷன்.
ஓகே,
இந்த பைக்ல பாத்தீங்கன்னா இந்த சைலன்சர் ரெண்டே ஒரு 3-4 லட்சம் வரும்.
இப்ப நிகழ்ச்சியில அடுத்தடுத்த பைக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நான் அதோட பிரைஸை தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப ஆர்வமா இருக்கேன். சரி, அடுத்தது மாடலை பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஓகே மக்களே, அடுத்து இந்த பைக்கை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ அதுக்கு மேலேயே நான் உட்காந்துக்கிட்டேன். இதுவுமே ஸ்ரீலங்காவில ஒரே ஒரு பைக் தான் இருக்கா?
இல்ல, இதுல ஒரு 2-3 பைக்ஸ் இருக்கு ஸ்ரீலங்கால.
ஓகே ஓகே,
அப்ப இது genuine registered GSXR 600 2011 model. இந்த பைக்கை பாத்தீங்கன்னா இது லீகல் Genuine register, 600 register. உங்களுக்கு வேண்டிய இடத்து ஸ்ரீலங்காவில் போகலாம். நல்ல டிரைவிங் கம்ஃபர்டபுள் பொசிஷன் இருக்குது பைக்கில், ரெண்டு பேருக்கு போகலாம்.
ஓகே, பிரைஸ் என்ன மாதிரி?
ப்ரைஸ் இது ஒரு 55 lakhs.
55 lakhs. Okay, இதோட மைலேஜ் என்ன மாதிரி?
55 lakhs நாங்கள் வந்து ஷோரூம் சொல்கிற ப்ரைஸ். உங்களுக்கு வந்தால் நான் நெகோஷியேட் பண்ணி நான் குறைச்சி தருவோம் பைக்கை நான்.
ஓகே, அதாவது இப்போ உங்களுக்கு நீங்க மட்டும்தான் இந்த விடயத்தை வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னா, எங்கிட்ட மட்டும்தான் இந்த பைக் இந்த மாடல் இருக்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பா இவங்களோட என்ன பேருங்க, பிளாட்டினம், எல்லாரும் பிளாட்டினத்தை நாடுங்க.
எஸ், எல்லாரும் பிளாட்டினம்.
ஸோ கொழும்புல இருக்கிறவங்களோட ஷோரூம். அதை தாண்டி அவங்க உங்களை கண்டக்ட் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ஏதாவது பிரத்யேக தொலைபேசி இலக்கங்களை சொல்லுங்க.
Contact number இருக்குது. எஸ், 071 270 8070. இதுதான் என்னோட contact number.
Okay,
Any time 24 hours, any time நீங்கள் கால் அடிச்சு நான் ஆன்சர் பண்ணி பேசுவோம்.
கண்டிப்பா அவங்கள கண்டக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரியான யுனிக்கான பைக்ஸ் அவங்க உங்க வீட்டு முன்னாடி இறக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க.
எஸ்,
சரி, இப்ப நாம அடுத்த பைக் பார்க்கலாம். சரி நேர்களே, அடுத்து வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ ஒரு ரேசிங் பைக் அப்படின்னு சொல்லி சொன்னா இதுவா தான் இருக்க முடியும். ஏன்னா வேற லெவல்ல யூனிக்கா இருக்கு.
இது வந்து ப்ரோ இதுவும் ரோட் பைக் தான். உங்கள் ட்ரக்லையும் யூஸ் பண்ணலாம். Racing and road sports purpose
ஆனா ரோட்ல போகும்பொழுதும் ரேசிங்கா போறதுக்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
racing தான். Yes, sure, yeah sure. இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா 2016 Ducati Panigale 1199, 1199 cc.
okay,
இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா ப்ரோ, டுகாட்டின்டா உங்களுக்கு தெரியும், லக்ஸரி லக்ஸரி தான் இந்த பைக்.
எஸ்,
இது one and only registered bike in Sri Lanka.
Okay, இதுதான் ஒன்றுதான் இருக்கு இந்த பைக்.
இதுவும் ஒன் அண்ட் ஒன்லி தான். ஒன்று இல்லை, இதில் பைக் இருக்குது வேற. 1199ல இது one and only registered bike தான் இது.
ஓகே ஓகே, சரி, இதோட பிரைஸ சொல்லுங்க.
எஸ், இது ஒரு 75 லட்சம் வரும்.
சரி, இருந்தாலும் உங்களுக்கு யூனிக்கா வேணும் இல்ல?
எஸ்,
சோ கண்டிப்பா வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, அடுத்த பைக்கை பார்க்கலாம் வாங்க.
அடுத்த பைக் பார்ப்போம்.
சரி மக்களே, அடுத்து என்ன பைக், என்ன மாடல், என்ன பிரைஸ் சொல்லிடுங்க.
இது வந்து KTM Duke.
Okay, சரி, நமக்கு அந்த பைக்கோட பேர்களை கேட்டாலே அப்படி கூஸ் பம்ப்ஸ் வந்துடுது. சரி சொல்லுங்க.
இந்த பைக் எடுத்தீங்கன்னா 2021 special edition.
Okay,
இந்த பைக்கு எடுத்தீங்கன்னா இந்த one and only registered bike in Sri Lanka.
ஆஹா,
இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா இந்த பைக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம் உங்களுக்கு. ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இது வந்து full system Akrapovic exhaust system ஒன்று இருக்குது.
ஓகே
இந்த எக்ஸாஸ்ட் சிஸ்டமே ஒரு 3 லட்சம் கிட்ட வரும், இந்த சைலன்சர் சிஸ்டம் மட்டும்.
ஓகே, ஆஹா,
இது எடுத்தீங்கன்னா இது ஒன் அண்ட் ஒன்லி தான்.
ஓகே
சொல்ல போனீங்கன்னா பெஸ்ட் பைக், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் லாங் டிரைவிங். மற்றபடி இது ஸ்பெஷல் எடிஷன்.
ஓகே, பிரைஸ் என்னமா?
ப்ரைஸ் வந்து ப்ரோ நார்மலாக இதுக்கு ஒரு 255.
50 to 55 உள்ளுக்கு தான்.
ஓகே ஓகே, 50 to 55க்குள்ள தான் உங்களுக்கு கொடுப்பாங்களாம். ஸோ ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் எதுவும் கொடுப்பீங்களா?
டிஸ்கவுண்ட் கொடுப்போம் நாங்கள். எங்களை தேடி வர ஆட்களுக்கு நாங்கள் வேண்டிய மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
தாராளமா டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதுதான். அதை தாண்டி வந்து இங்க பார்ட்ஸுகள் எடுக்கக்கூடிய மாதிரி எல்லா பைக்.
பார்ட்ஸ் வந்து எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே
எல்லாரும் நான் எங்கள்கிட்ட எல்லா பார்ட்ஸும் இருக்குது.
ஓகே, எல்லார் பிளாட்டினத்துலயே நீங்க வந்து இந்த பைக்ஸை வாங்கிட்டு எங்கடா பார்ட்ஸ் வாங்கணும், அலைஞ்சு தெரியணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க.
டயர்ஸ்.
ஸோ அந்த யோசனை தேவையில்லை அப்படின்னு சொன்னா அவங்க கிட்டேயே இந்த ஜுனிக்கான பைக்ஸுக்கான ஜுனிக்கான பார்ட்ஸை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி. இன்றைக்குமே நிறைய பைக்ஸை நான் பார்த்துருந்தேன், நிறைய ரிவ்யூ சொல்லியிருந்தீங்க. சரி, ஏதாவது விடிய தருதியா சொல்ல போறீங்களா மக்களுக்கு?
இப்போ நாங்கள் ஜஃப்னாக்கு வந்திருக்கிறோம் வந்து உங்களுக்கு எல்லாம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தரதுக்கு தான். ஸ்ரீலங்கா இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் நார்த்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்டா எல்லாத்துக்கும் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தரதுக்கு தான். இப்போ நார்த்லேயே நிறையா ஐக்கிறாங்க எங்கள்கிட்ட பைக் வாங்குற ஆட்கள் இருக்கிறாங்க. பைக்ஸ் மட்டும் இல்லை, எங்கள்கிட்ட டயர்ஸும் எடுக்கலாம், பிராண்ட் ஹெல்மெட்ஸும் எடுக்கலாம், பைக் பார்ட்ஸும் எடுக்கலாம். All in one place. உங்களுக்கு எல்லா இடத்துலையும் வேண்டாலும் எங்கள்கிட்ட வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
கண்டிப்பாக நீங்களுமே இந்த பைக்ஸ் ஜுனிக்கான விடயங்கள், ஜுனிக்கான பைக்ஸ் நீங்க வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க வேண்டாம், எல்லாரும் பிளாட்டினத்தை நாடுங்க. சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ப்ரோ. சரி, அடுத்த ஒரு ஷெல்டருக்கு வந்தாச்சு. ஸோ இந்த பைக்ஸோட பிராண்ட், இதோட நேம்?
இது வந்து ஜாடியா எலக்ட்ரிக் பைக்ஸ். அபான்ஸ் தான் இதோட ஓதரிஸ் டீலர்.
ஓகே
அபான்ஸ் தான் ஸ்ரீலங்காவுக்கு, அபான்ஸ் தான் ஓதரிஸ் டீலர். அண்ட் எங்களுக்கு வந்து ஸ்ரீலங்கா ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையுமே ஷோரூம்ஸ் இருக்குது. ஜாஃப்னா டவுனில் உண்டு, மற்றது நெல்லியடி, மற்ற சாவச்சேரி,
ஓகே ஓகே, மூன்று இடங்கள்லாம் இருக்குது உங்களோட பிரான்ச்.
3 இடங்கள்ல இருக்குது.
சார், இந்த பைக்கோட ப்ரைஸ் என்ன மாதிரி?
ப்ரைஸ் வந்து இப்போ எங்கள்கிட்ட டோட்டலாக 7 மாடல்ஸில் இருக்குது.
ஓகே
பேசிக் மாடல் வந்து 4 லட்சத்தில் இருக்குது. ருபின் ஒரு மாடல், அது வந்து அந்த ஆஷ் கலர் பைக், அது வந்து 4 லட்சம். ஃபுல் சார்ஜுக்கு 80 கிலோமீட்டர் ஓடும்.
ஓகே
அதுக்கு அடுத்து M6 ஒன்று இருக்குது, அது 4.30.
ஆ ஓகே
அதுவும் வந்து ஃபுல் சார்ஜுக்கு 80 கிலோமீட்டர் தான் ஓடும். ரெண்டுக்கும் ஒரே ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னென்னா 4 லட்சம் ரூபா பைக் வந்து 800 வேட்ஸ் மோட்டார் பவர், இது வந்து 1200 watts motor power M6.
ஆஹா okay okay
அதுக்கு அடுத்தது தான் T5 இந்த மாடல், இதுவும் வந்து 1200 வேட்ஸ் தான்.
ஓகே
அது அதே சேம் 80 கிலோமீட்டர் ரேஞ்ச் ஓடும்.
என்ன
அதை தாண்டி வந்து இப்போ இதெல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். குறிப்பாக சொல்ல போனால் அந்த லேடிஸுக்கெல்லாம் இது ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா?
மற்ற வந்து 100 கிலோமீட்டர் ஓடுற பைக்ஸும் இருக்குது. அதில் 4 மாடல்ஸ் இருக்குது. 6 லட்சத்துக்கு கொண்டு இருக்குது, 6.40க்கு இருக்குது, 6.45க்கு இருக்குது, 6.65க்கு கொண்டு இருக்குது. அது எல்லாமே 2000 watts motor power. Maximum speed 65 ஓடுறதும் இருக்குது, 75 ஓடுறதும் இருக்குது. மற்ற எம்பிஎஸ் இது மற்ற எம்பிஎஸ் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது இப்போ 80 கிலோமீட்டர் ஓடுறதுல 26 எம்பிஎஸ் பேட்டரி, அதெல்லாம் 38 எம்பிஎஸ் பேட்டரி.
இது எந்த இயர் வந்த பைக்? கொஞ்சம் புது மாடலாக இருக்கு.
இன்னும் இது 2025 வந்து ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசாக இறக்குவாங்க.
எஸ், 25 தான். அதுதான் டிஃப்ரெண்டாக இருக்குது. அதாவது இந்த மாதிரி பைக் பார்த்ததே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். குறிப்பாக இதோட ப்ரைஸுமே வந்து ரீசனபிளாக இருக்குது. குறிப்பாக லேடிஸுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த பைக் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
லேடிஸுக்கும் கம்ஃபர்டபுள்,
ஸோ குறிப்பாக அவங்க லேடிஸ் அண்ட் வயது போனவங்க அவங்களுக்கு எல்லாமே இது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பார்க்கும்போதே தெரியுது ஒரு ஸ்மூத்தாக எங்களை ட்ராவல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப சாஃப்ட்னஸ்.
சரி, கண்டிப்பாக நீங்களுமே இவங்களோட ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ள முடியும் அப்படின்றதையுமே இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். நன்றி ப்ரோ. ஓகே மக்களே, அடுத்து வந்து ஹீரோவோட ஷோரூமுக்கு தான் இருந்துட்டு இருக்கோம். ஸோ பேருக்கேற்ற மாதிரியே பைக்ஸ் எல்லாமே ஹீரோ மாதிரி இருக்குது. குறிப்பாக நிறைய பைக்ஸ் இங்கே லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். கஜன்.
சரி, இங்க என்னென்ன மாதிரியான பைக்கை லான்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க.
இது வந்து எக்ஸ்ட்ரீமாக நியூ மாடலாக வந்திருக்கு. இப்போ 125ல இன்ஜெக்டர் மாடல் வந்திருக்கு.
ஓகே, ஆஹா,
ஏபிஎஸ் பிரேக்கோட ஃபுல்லாக டிஜிட்டல்.
ஓகே ஓகே
மற்ற சென்டர் சொக்கப் ஓவர். என்ன கொஞ்சம் ஃபீச்சர்ஸாக இது 7,76,900, 76,900.
ஓகே. இங்கே இதோட டீடைல் ப்ரைஸ் என்ன மாதிரி? 7,76,900.
பதிவுக்கு 10,550 ரூபா.
ஓகே ஓகே, இந்த இயர் லான்ச் ஆனது.
ஓ, இந்த இயர் இப்போ ஒரு 1 வீக் தான்.
எஸ், ரொம்ப நன்றி மக்களே. அடுத்த பைக்ஸை பார்க்கலாம் மக்களே. அடுத்து வந்து சேம் பைக் தான். அதாவது முதல் நாங்கள் அதோட கலர் வெரைட்டி தான் இப்போ பார்த்துருக்கோம். இது ரெட் பைக், அது பிளாக். ஸோ எத்தனை கலர் செட் மொத்தமாக வந்து?
மூன்று கலர் இருக்கு.
3, red, black, Blue.
Black, blue. Blue
Okay, இந்த 3 கலருமே வந்திருக்கு. அதை தாண்டி லேடிஸுக்குமே குறிப்பாக வந்து நிறைய வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் பார்க்கலாம் என்ன. சரி, ஓகே. அடுத்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, லேடிஸுக்குமே குறிப்பாக இங்க பைக்ஸ் இறக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. லேடிஸுக்கு பிளாக் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப அவங்களையுமே என்ன சொல்றது, ஒரு எடுத்துக்காட்டா காட்டும் இல்லையா? ஸோ இந்த பைக்கை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
இது வந்து 110 சிசி டிஜிட்டல் மீட்டரோடு வந்திருக்கு.
ஓகே,
டிஸ்பிளே மற்ற யூஎஸ்பி சார்ஜர்
சரி. டிஃப்ரெண்டான ஸ்ட்ரக்சர்ஸோட தான் இது மேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
வந்திருக்காங்க.
ஸோ புதுவிதமா இருக்கு. இது வந்து ஹீரோவோட ஒரு ஸ்பெஷலான ஒரு பைக் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ குறிப்பாக ஆஹா, என்னென்ன colours?
இதில் 4 கலர் இருக்கு. Black, red, blue, white.
Okay, 4 colours இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அந்த கலரை சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ எல்லாமே நல்லா இருக்கு. ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாருமே மைண்ட்ல யோசிக்கிறது விளங்குது. ப்ரைஸுமே ரொம்ப ரீசனபிளா தான் இருக்கு. ஸோ ப்ரைஸை சொல்லிடுங்க.
6,99,900 ரூபா பைக்கின் ப்ரைஸ்.
ஓகே, சரி, மட்டமா 7 லட்சம் அப்படின்னு வச்சுக்குவோம்.
7 லட்சம். பதிவுக்கு 10,550 ரூபா.
ஓகே, 7,10,000 தான் உங்களுக்கு முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ந்தும் இது போன்ற பைக்ஸ், கார்ஸ் எல்லாமே நானும் காட்டுறதுக்கு ரெடியா இருக்கேன். ஸோ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினமும் அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டு சுவாரஸ்யமான பல விடயங்களை பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள். ஸோ எனக்குமே இது ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய பைக்ஸ், நிறைய கார்ஸ், நிறைய கார்ஸ் மாடல் அண்ட் நிறைய பைக் மாடல்ஸையுமே பார்த்து நானும் என்ஜாய் பண்ணியிருந்தேன். ஸோ ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ஹையாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் யுனிக்கான விடயங்களை எங்களோட கையில் கைவசம் வச்சிருக்கணும் அப்படின்றவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு வேறு லெவல் ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். அதை தாண்டி வந்து நிறைய விடயங்களை இங்கே உள்ளடக்கி இருந்தாங்க. பைக்குமே வந்து நிறைய புது பைக்ஸ் எல்லாமே லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பைக்ஸ் எல்லாமே வந்து ரீசனபிள் ப்ரைஸாகவுமே இருக்குது. ஸோ குறிப்பாக இப்போ நார்மலாக பைக்ஸ் என்ன மாதிரியான ப்ரைஸில் போயிட்டு இருக்கோ அதை விட கொஞ்சம் கம்மியாக கூட இருக்குது. அதையுமே நாங்கள் இந்த தொகுப்பில் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த தொகுப்பும் பிரயோசனப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரியான மற்றும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்பு ராஜ். நல்ல நேயர்களே, டாடா.